வணக்கம் தமிழ் மக்களே, இன்று பார்க்கவிருப்பது உலகாபுரம் நெருப்பு திருவிழாவும் எங்கள் உறவுகளுடன் நாங்கள் செய்த லூட்டியும்.
நான் வந்து ஆமா, சுமதி ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ணி கொடுத்ததால.
மேங்கோ மாம்பழம்.
உலகாபுரத்துல எங்க நிலத்துல விளைஞ்ச இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுக்கிட்டு, அதுவும் சொந்த பந்தங்களோட அரட்டை அடிச்சுக்கிட்டு.
ஆமா,
அது ஹாய்.
ஹாய் சொல்லுங்க.
கேமரா திருப்புங்க நீ. மேங்கோ. அந்த பக்கம் திருப்ப சொன்னாங்க.
இது இவங்க எங்க சின்ன மாமியாரு,
ஃபோக்கஸ் வைக்கணுமா?
இந்த வீட்டு முதலாளி அம்மா.
இவங்கெல்லாம் எங்க சின்ன மாமனார் பசங்க, பங்காளிங்க.
என்ன மாமனார் அத போறாரு, என்ன காட்டுறீங்க?
என்ன மாமனார் காமிங்களா?
வாங்க, இன்சைடு வாங்க.
இரநூறு ரூபாய் கேட்பாரு சித்தப்பா.
ஆ, இங்க பாருங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க. காமிங்க. ஆ, அட கையை காமிங்க. ரமேஷா இருந்தாதான் காமிப்பீங்களா? அன்னைக்கு சாமி ஊர்வலம் வரும். அதுக்கு கோலம் போட்டு ஊர்வலம் வர சாமிக்கு அது கூட வரவங்களுக்கும் நீர்மோர் கொடுத்துக்கிட்டு எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து அந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இந்தா இந்தா. ஆண்டுகள் கடந்தால் என்ன, சிறு வயது விளையாட்டு மறக்குமா? எங்கள் நாத்தனார் பல வருஷம் கழிச்சு வந்த அண்ணன் கல்லாங்காய்.
லிமிட் தான், அதுக்கு மேல ரொம்ப கலைக்கூடாது.
எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டேன்.
நான் விளையாடவே இல்ல.
ஏய், இப்போ மட்டும் எடுத்து வச்சுல
நீ என் பேண்ட் கடையில
தீபா வாக்கிங் போறாங்க தெரியாமா?
தீபா, அந்த மூணு கல்லை புடிச்சிட்டு வா. வர வரேன்.
தனித்தனியா இந்த மூணு நாள் மொத்தமா பிடிச்சின்னு வச்சுக்கேன் நாளைக்கு.
ஒண்ணு ஒண்ணா புடி.
ரொம்ப இருக்குமா?
ஆக்சுவலா இந்த கல்லு பெருசா நீ நாங்க என்ன குழந்தை
ஆ ஆமா, கொஞ்சம் என்னது இந்த சைஸ் இந்த சைஸ் கொஞ்சம் கரெக்டான
இப்பதான் இப்ப அதாவது
எங்க வீட்டுல
சைஸ்.
கேஜிஎஃப் சொல்ற மாதிரி இப்பதான் ஒரு சிங்கம் களத்துல இறங்குது,
நாங்க எடுத்து வச்சோம்.
பாண்டிச்சேரியில கிடைக்கும்.
ஒரு ஃபார்ம்.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதற்கு நல்ல காலம் பிறந்ததென்று நேரம்.
எல்லாரும்
அதானே?
எல்லாருமே அப்படிதான் நினைச்சிருந்தாங்க. ஆனா அப்பதான்
இங்க பாரு, ஒருத்தன் கதை சொல்றான்.
சாப்டர் த்ரீ ஆரம்பிச்சது.
ஆ?
என்னத்த
என்ன? ஆ,
ஏன், ஆ, அவன் தான் பண்ணிக்கிறான்.
என்னடி அப்படியெல்லாம் மாத்திக்கலாமா?
இல்ல, அது தப்ப கை அப்படியே வழுக்கிட்டு போயிடும். நான் மாதிரி அள்ள முடியாது.
ஆ. ஆயு நம்மள மாதிரி குண்டு குண்டா இருக்கணும்னு சொல்றியா?
ஐய்,
உன- உனக்கு கலைக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குது. நீ எங்க ஆடுன?
என்னது என்னது என்ன என்னாச்சு?
சூப்பர்மா. அவ வந்ததுல கலைச்சிட்டே தான் இருக்கிறான்.
என்ன
அங்க இருக்குது அண்டர் கிரவுண்ட்ல, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
இல்ல, நான் கூட வினோதி உலகாபுரத்துல இருக்கே செமையா விளையாடுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏன்
இன்னைக்கு எல்லாருமே அவுட் ஆயிடுச்சு.
இப்பதான் தெரிஞ்சுது.
என்ன இப்படிதான் யூஸ் பண்ணாங்களே அப்பல இருந்து என்ன விளையாட விட மாட்டாங்க, கலைக்கு விட்டுருவாங்க என்ன.
தீபா, எதுக்கு இவ்வளவு வேகம்?
அப்படியா? அந்த வேலைதான் பண்ணிட்டு இருந்தேன் இத்தனை நாள் விளையாண்டது.
இங்க பக்கத்துல இருக்கு.
ஆமா. வெரி குட்மா, சூப்பர்மா.
ஏன் என்னாச்சு?
ஒன்னும் ஆகல.
எனக்காக எதுக்கா பேசிட்டு இருக்கிறாங்க இங்க?
நீங்களா பின்னாடி போங்க அக்கா, நீங்களா
ஆ, போங்க போங்க, எல்லாம் போங்க, வாங்க வாங்க.
ஏய் ஏய், ரொம்ப டைட்டா இருக்கு வினோதி. You have to play.
You have to play இல்ல, you have to கலை.
கழிச்சு கழிச்சு. என்ன ரொம்ப சின்னதா கழிச்சிட்ட?
கட்டு கட்டு ஏன்டா போடு.
சரி போதும் மாமா, ரொம்ப டென்ஷன் ஆகும்.
ஆ இல்ல, இவன் எதுக்கு நீ இங்க இருந்து
கையே பல்லலடி எனக்கு.
இப்பதான் புரியுது, யூடியூப் போறதா ஆட்டம் போல இருக்குது, வெளியில ஒண்ணும்
மாம்சே மாம்சே.
ஏய், எடுத்து கழிச்சு போட்டாரு.
இல்ல போல இருக்குது ஆட்டம்.
ஆ, எடுத்து கழிச்சு போட்டாங்க.
இல்லடி, இவ்வளவு நேரம் ஆடினேன் தானே.
கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க.
ஏய், பாஞ்சு செட்டு சேர்த்த, நீ எவ்வளவு சேர்த்த?
பேசாதீங்க அண்ணி, நான் பதினாறு, நான் பதினாறு செட் சேர்த்தேன்.
ஆ ஆ, நான் இத்தனை வருஷக்கணக்கா விளையாடாம விளையாண்டதே பரவாயில்லன்னு
ஏய் மச்சி, நானும் பதினாறு.
இன்னைக்கு தான் தொட்டனே காயே நானும்.
நினைக்கிறேன். ஆமா, வருஷக்கணக்கா விளையாடாம பாஞ்சு செட்டு சேர்த்துருக்கேன், கிரேட் தான்.
இது எடுத்துறியா? கட் பண்றியா?
அந்த ரெட்டக்கா இங்கேயும் அங்கேயும் இருக்கு, அதையே மாறுறாடி அவ.
தீபா கழிச்சு விட்டுறேன், ஓகேவா?
ஓகே
அதான் அவங்க பிராக்டிஸ், அவங்க வீட்டுல பொண்ணுங்க இருக்காங்களா, கொஞ்சம் பிராக்டிஸ்
தெலுங்கு மேடம் ரெண்டு.
ஓ அப்படியா?
பண்ணிருப்பாங்க விளையாடி. ஆ, பிள்ளைங்களாம் விளையாடுறாங்களா, அதனால விளையாடிருக்காங்க.
தம்பி, நீ இன்னும் விளையாடவே ஆரம்பிக்கல. நொப்படியா கப்படியா நீ.
ஏய், இங்க இப்ப.
அன்னைக்கு சாயந்தரம் சக்தி வாய்ந்த அம்மனுடைய இந்த நெருப்பு திருவிழா. இந்த திருவிழாவில் வேண்டிக்கிட்டது நிச்சயமாக நிறைவேறுங்க. அதனால தான் இத்தனை பேர் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக இந்த கோவிலுக்கு தவறாமல் வராங்க. அந்த வேண்டுதல் நிறைவேற்றினா அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிது. அதுக்காக அம்மனை தரிசனம் பண்ணிட்டு நிறைவேற்றிட்டு போகிறாங்க. திருவிழாக்களில் தொலைந்த குழந்தைகளை விட திருவிழாக்களை தொலைத்த குழந்தைகளே அதிகம். எங்கோ படித்தது அது மாதிரி நம்மளுடைய சந்ததியினரும் திருவிழாக்களை பார்க்காமல் தொலைந்து போகக்கூடாது. வருடத்திற்கு ஒரு முறையாவது இப்படி வந்து நமக்கு வேண்டிய திருவிழா கலந்துக்கிட்டு சும்மா கலகலா ஜிகு ஜிகு. உலகாபுரத்தில் மற்ற எபிசோடும் என்னுடைய சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். அப்படியே இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.